செல்ஃபி நமிதா கண்ணீர் சௌமியா. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான நமிதா தனது கணவருடன் சாமி தரிசனம் செய்தார். அண்ணாமலையாரை தரிசித்த அவர்கள் உண்ணாமுலை அம்மன் சன்னதி கொடிமரத்தில் முட்டி போட்டு கையில் தாமரையை வைத்துக்கொண்டு மனமுருக சாமி தரிசனம் செய்தனர். அப்போது அவருடன் பக்தர்கள் பலர் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். 18 படிக்கட்டு 50 ஆண்டு கனவு படிக்கட்டு 18இல் ஏறினார். ஐயப்பனை கண்ணீர் மல்க தரிசித்தார் பசுமை தாயக தலைவர் சௌமியா அன்புமணி. கடந்த ஆண்டு முதல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அதிக கூட்டம் இருப்பதால் மாசி, பங்குனி போன்ற மாதங்களில் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அப்போது கூட்டம் குறைவாக இருக்கும் என்பதால் எளிதாக தரிசனம் செய்யலாம். மேலும் கடந்த சில நாட்களாக திரை பிரபலங்கள், அரசியல்வாதிகள் மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்வது வழக்கமாக இருக்கிறது. தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸின் மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான சௌமியா அன்புமணி சபரிமலையில் ஐயப்பனை தரிசித்தார். அவரது 50 ஆண்டு கனவு நிறைவேறியது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.